ஆக moolavar என்பது தனி sakthi பெற்றதுதான், அதனுடைய sakthi என்றுமே குறையாது. உண்மையிலேயே சிதம்பரத்திலே மூலஸ்தானம் என்பது சபாநாயக சுவாமி என்று ஒன்று தனியாக இருக்கும். மூலநாதேஸ்வரர் என்கின்ற பெயரிலே ஒரு லிங்கமானது அங்கே இருக்கும். ஒரு ராஜா இருக்கார்னு சொன்னா அந்த ராஜா நகர்வலம் அப்படிங்கிறது வருவார் இல்லையா? எதற்காக நகர்வலம் என்பது வருகிறார்? ஜெயா டிவி நேயர்களுக்கு நமஸ்காரம். arthamulla aanmegam பகுதியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொல்லி பார்த்தோம்னா, உற்சவர் புறப்பாடாகி வரும் பொழுது, அதாவது உற்சவமூர்த்தி புறப்பாடாகி வீதி உலா வரும் பொழுது மூலவரை தரிசிக்கலாமா? இந்த உற்சவரினுடைய மகத்துவம் என்ன அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம். உற்சவர் புறப்பாடாகி வீதி உலா வரும் பொழுது தாராளமாக மூலவரை தரிசிக்கலாம். இதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. நிறைய பேர் என்ன தெரியுமா நினைச்சுப்பா, மூலவர்ல இருந்து தானே உற்சவருக்கு சக்தியை கொண்டு வந்திருக்கா, உற்சவர் வந்து புறப்பாடாய் வெளியில வரும் பொழுது மூலவர்கிட்ட sakthi இருக்காதே அப்படிங்கிற மாதிரி நினைச்சுக்கிறா. இது முற்றிலும் தவறு. பிரதிஷ்டாபன விதி என்பதே அடிப்படையிலேயே வேறுதான். மூலவருக்கு எப்படி தெரியுமா பிரதிஷ்டை பண்ணுவா? அதற்கு விசேஷமான முறையிலே அந்த கும்பாபிஷேகத்திற்குன்னு ஒரு விதி எல்லாம் இருக்கு இல்லையா, அந்த ஆகம பிரதிஷ்டையின்படி அந்த ஆலயமானது எந்த ஆகமத்தினுடைய அடிப்படையிலே நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறதோ, எந்த ஆகமத்தினுடைய அடிப்படையிலே அந்த aalayam நிர்மாணிக்கப்படுகிறதோ அந்த ஆகமத்து விதியினுடைய அடிப்படையிலே பிரதிஷ்டையானது செய்யப்படும். வேத ஆகமம் சொல்றா இல்லையா, இப்படித்தான் பிரதிஷ்டாபனம்னு சொல்லியிருப்பா. ஆக moolavar என்பது தனி sakthi பெற்றதுதான், அதனுடைய sakthi என்றுமே குறையாது. எப்ப தெரியுமா மூலவரை தரிசனம் பண்ணக்கூடாது? அந்த moolavar அப்படிங்கிற ஒரு விஷயத்த பாலாலயம் அப்படின்னு பண்றா இல்லையா, புதுசா நான் கும்பாபிஷேகம் பண்ண போறேன்னு சொல்லும் பொழுது அந்த பாலஸ்தாபனம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பண்ணி அந்த மூலவரிடம் இருக்கக்கூடிய அந்த சாநித்தியத்தை அப்படியே உற்சவருக்கு கொண்டு வந்துருவா. இன்னும் ஒரு சில ஆலயங்கள்ல பார்க்கும் பொழுது அத்தி பலகையிலே படம் வரைஞ்சு அதுல கொண்டு போய் வச்சுடுவா. அப்போதான் அந்த மூலவருக்கு sakthi இல்லையே தவிர மற்ற எல்லா காலங்களிலுமே உற்சவ காலங்களில் நிச்சயமாக நீங்கள் தாராளமாக மூலவரை தரிசிக்கலாம். நிறைய ஆலயத்துல பார்த்தோம்னா நித்திய உற்சவம் அப்படிங்கிறதே உண்டு. டெய்லியே உற்சவங்கிறது இருக்கும், டெய்லியே சுவாமி புறப்பாடுங்கிறது ஆயின்னு இருக்கும். நம்ம உதாரணத்துக்கு சொல்லணும்னா நம்ம திருமலை திருப்பதியே எடுத்துக்கலாமே. திருமலை திருப்பதியிலே தினசரி ஏதோ ஒரு உற்சவம் என்பது நடந்து கொண்டுதான் இருக்கும். அந்த உற்சவ மூர்த்திக்கு மலையப்ப சுவாமி என்று பெயர். அந்த மலையப்ப சுவாமி டெய்லியே புறப்பாடு ஆயிண்டே தான் இருப்பார். அதற்காக அவர் வீதி உலா வருகிறார் என்பதற்காக மூலவரினுடைய தரிசனத்தை என்றுமே நிறுத்துவதே இல்லையே.
எல்லா ஆலயங்களிலுமே சுவாமி வீதி உலா வந்துருக்கார். ஒரு திருத்தேர் உலா வந்தால் கூட தாராளமாக நீங்கள் மூலவரை தரிசிக்கலாம். ஒரு சில ஆலயங்கள்ல மூலவரே உற்சவரா கிளம்பி வருவார். நம்ம இப்படி எடுத்துக்கலாமே, சிதம்பரத்துல பார்த்தோம்னா நம்ம அந்த கனக சபை அப்படிங்கிறது தான் மூலஸ்தானம் நம்ம நினைச்சுட்டு இருக்கோம். அங்க இருக்கக்கூடிய அந்த moolavar நடராஜர் தான் அந்த தேர்ல வந்து வீதி உலா வரார். அவ்வாறு அவர் உற்சவராக வெளியிலே வரும் பொழுது அங்கே மூலஸ்தானத்திலே நாம் தரிசிப்பதற்கு வேலையே இல்லாமல் போய்விடுகிறது. ஆனால் உண்மையிலேயே சிதம்பரத்திலே மூலஸ்தானம் என்பது சபாநாயக சுவாமி என்று ஒன்று தனியாக இருக்கும். மூலநாதேஸ்வரர் என்கின்ற பெயரிலே ஒரு லிங்கமானது அங்கே இருக்கும். அதுதான் மூலஸ்தானம். சிதம்பரத்திலே நீங்க கோயிலுக்கு போனெல்லாம் தெரியும், மூலநாதேஸ்வர சுவாமி என்று ஒரு சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து வைத்திருப்பார்கள். சபாநாயக சுவாமி என்று அவருக்கு பெயர். அதுதான் மூலஸ்தானம். இந்த மாதிரி ஒரு சில ஆலயங்கள் தவிர்த்து பாக்கி எல்லா ஆலயங்களிலுமே உற்சவர் என்பது அந்த உற்சவ மூர்த்தி அப்படின்னு சொல்லி அவர் வீதி உலா வரும் பொழுது எந்த விதமான சந்தேகமும் இன்றி தாராளமாக நீங்கள் மூலவரை தரிசிக்கலாம். அதுல எந்த குறையுமே கிடையாது. சரி சார், எதுக்கு மூலஸ்தானம்னு ஒன்று இருக்கும் பொழுது உற்சவ மூர்த்திங்கிறது எதுக்காக வெளியில வரணும் அப்படின்னு சொன்னா, ஆலயங்களுக்குள்ளே நுழைய முடியாத ஒரு சிலர் இருப்பார்கள் அல்லவா? அதாவது ஆலயங்களுக்குள்ளே நுழைய முடியாதுன்னு சொன்னா, ஒரு அதாவது வீட்டில் வந்து ஏதோ ஒரு இறப்பு அப்படிங்கிறது நடந்துருச்சு, இவங்க வந்து ஒரு வருஷ காலத்துக்கு கோயிலுக்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்ல ஒரு விதி இருக்கும். இது போக பிராக்டிக்கல் டிஃபிகல்டிஸ்ன்னு சொல்றோம் இல்லையா, அதாவது நம்முடைய தொழிலின் அடிப்படையில் நம்ம வந்து உத்தியோகத்துல பிஸியா இருந்துருப்போம், நம்மளால டெய்லி கோயிலுக்கு போக முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் இருக்கும் இல்லையா? இவர்கள் அத்தனை பேருக்கும் தரிசனம் தருவதற்காகத்தான் உற்சவமூர்த்தி வெளியிலே வருகிறார். இது எல்லாத்தையும் விட நம்ம எப்படி தெரியுமா புரிஞ்சுக்கலாம், ஒரு ராஜா இருக்காருன்னு சொன்னா அந்த ராஜா நகர்வலம் அப்படிங்கிறது வருவார் இல்லையா? எதற்காக நகர்வலம் என்பது வருகிறார்? அவர் நகர்வலம் வரும் பொழுது அங்கு இருக்கக்கூடிய குறைகளை அவரால் தீர்க்க முடியும் அல்லவா? ஏன் ரா ராஜாவுக்கு வந்து ராஜா வந்து ஒரு மனிதன், அவன் வந்து பார்த்தாதான் அவனுக்கு தெரியும், ஆனா இறைவனுக்கு தெரியாதா இப்படின்னு சொல்லி நம்ம விதண்டாவாதம் பேசக்கூடாது. எதற்காக தெரியுமா அந்த உற்சவர்கிறது வெளியில வர்றது? அந்த ஊரினுடைய எல்லைக்குள்ளே ஏதாவது ஒரு குறை இருந்தால் கூட இந்த இறை சாநித்தியத்தின் மூலமாக அங்கிருக்கக்கூடிய குறைகள் விலகி ஓடிவிட வேண்டும் என்பதற்காகத்தான் உற்சவ மூர்த்தியாக எம்பெருமான் வெளியே வருகிறார். மூலஸ்தானத்திலிருந்து சக்தியை எடுத்து அவரிடம் கொடுப்பதில்லை. ஆனால் எப்படி செய்வார்கள் என்று சொன்னால், இதற்கு என்று ஒரு விதிமுறை உண்டு. யாகங்களை செய்து ஹோமங்களை செய்து அந்த கலச தீர்த்தத்தினை அதற்கு அபிஷேகத்தினை செய்து அந்த உற்சவருக்கு அபிஷேகத்தினை செய்து அவருக்கும் அந்த சாநித்தியத்தினை கொடுத்து அந்த சக்தியானது, அந்த சாநித்தியமானது, இறை சாநித்தியமானது ஊர் முழுக்க பரவி இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் மாட வீதிகளிலே அந்த உற்சவர் உலா வருகிறார். அவ்வாறு அவர் உலா வரும் பட்சத்தில் ஊரிலே எந்த விதமான குறையும் இருக்காது, எல்லோரும் ஆரோக்கியத்துடன் வாழ்வார்கள். அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த பிரம்மோற்சவங்கள் நடத்தப்படுகின்றன. ஆக உற்சவமூர்த்தி என்பது வேறு, மூலஸ்தானம் என்பது வேறு என்று நாம் பிரித்து பார்க்க வேண்டும். தாராளமாக உற்சவம் நடைபெறுகின்ற நேரத்திலே மூலவரை தரிசிக்கலாம், இதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.